அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கிய துரைமுருகன் மகன் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. மூட்டை மூட்டையாக புதிய ரூபாய் நோட்டு எங்கிருந்து வந்தது? வேலூரில் உள்ள அமைச்சர் துரைமுருகன் வீட்டிற்கு திடீரென 4 வாகனங்களில் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் துரைமுருகன் இல்லத்தில் அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே வீட்டில் கதிர் ஆனந்த் வசித்து வருவதால் கதிர் ஆனந்த் இருக்கும் அறையிலும் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்ற புகாரின் பேரில் 2019 மார்ச் 29ஆம் தேதி இரவு தொடங்கி மறுநாள் மார்ச் 30 வரை துரைமுருகனின் வீடு மற்றும் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியிலும் பண்ணை வீட்டிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் துரைமுருகன் வீட்டில் இருந்து 10,57,010 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 1ஆம் தேதி சென்னையில் இருந்து துணை ராணுவப்படை பாதுகாப்புடன் வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் அமைச்சர் துரைமுருகனின் நண்பரும் காட்பாடி பகுதி திமுக செயலாளருமான பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் வீட்டில் வருமான வரித்துறையினர் அதிரடியாக சோதனை நடத்தினர். பள்ளிக்குப்பம் அருகே உள்ள பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் இல்லத்தில் நடைபெற்ற அந்த சோதனையில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. மேலும் சீனிவாசனுக்கு சொந்தமான வேலூர் சிமெண்ட் கிடங்கில் இருந்து பணம் கைப்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. மொத்தமாக பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான இடத்தில் இருந்து 11.51 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது. வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட புத்தம் புதிய ரூபாய் நோட்டுகள் அப்போது வேலூர் மக்களவை தொகுதி வார்டு வாரியாக வாக்காளர் பட்டியல் விவரங்களுடன் கூடிய ஆவணங்களையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தில் சுமார் 9 கோடி ரூபாய் அளவுக்கு புத்தம் புதிய 200 ரூபாய் நோட்டுகள் இருந்தன. இந்த பணம் அனைத்தும் காட்பாடி நகரில் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் இருந்து பரிமாற்றம் செய்யப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் பள்ளிக்குப்பம் பகுதியில் உள்ள பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான 2 வீடுகளிலும் CRPF பாதுகாப்பு படையினருடன் வருகை தந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிகாலை முதல் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். அதேபோன்று காட்பாடி காந்தி நகரில் உள்ள நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சோதனையில் சிக்கிய பணம், அதனைத் தொடர்ந்து நடந்த அடுத்தடுத்த விசாரணையில் சில முக்கிய ஆதாரங்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்கியதால் தான் இந்த அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் செந்தில் பாலாஜிக்கு நடந்த அதே சம்பவம் துரைமுருகனுக்கு நடக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் கதிர் ஆனந்த் மற்றும் பூஞ்சோலை சீனிவாசன் இருவரும் சிக்க வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் துரைமுருகன் தப்பித்துக் கொண்டாலும் மகன் கதிர் ஆனந்த் தப்பிக்க முடியாதபடி அமலாக்கத்துறையிடம் வசமாக சிக்கியுள்ளார் என பரபரப்பாக பேசப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.